ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்கு வந்து புதிய பயிற்சியாளர் வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் நம்ம முதல் டி டுவெண்ட்டி கேம் முடிஞ்ச பிறகு ஹர்திக் பாண்டியா மற்றும் subhman gill இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே கடுமையான மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. subhman gill விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் subhman gill தான் டெஸ்ட் மற்றும் ஓடிஐக்கு கேப்டனாக இருக்கார். டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அப்படின்னு வரும்பொழுது சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருக்கார். என்னைக்கு வந்து கேப்டன் பொறுப்பாக அவர் வந்து கையில் எடுத்தாரோ அப்போலேருந்து டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு, தொடர்ந்து வந்து ஜெயிச்சிட்ருக்கோம். பட் வந்து சூர்யாவுடைய தனிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ், அவருடைய பேட்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி கூட அடிக்க முடியாமல் ரொம்ப திணறி வந்துட்டுருக்காரு. முதல் டி டுவெண்ட்டி கேமில் கூட ஒரு சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இத்தனைக்கும் கில் வந்து முதல் ஓவர்லேயே அவுட் ஆகிட்டார். அப்போ சூர்யா முதல் ஓவர்லேயே களத்துக்கு வந்துட்டார். பட் அந்த பவர் பிளேவை யூஸ் பண்ணிக்க மாட்டார், ரொம்ப தடுமாறுறாரு. அப்போ வந்து ஒரு கேப்டனாக பெட்டராக இருந்தாலுமே ஸோ ஸ்கை வந்து ஃபார்முக்கு வந்தால் தான் ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மாதிரி பெரிய சீரியஸை நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அதற்கு முன்னாடி ஸ்கை வந்து ஃபார்முக்கு வந்துடுவார் அப்படின்னு நம்பப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சம்பந்தமே இல்லாமல் subhman கில்ல கௌதம் கம்பீர் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லையும் உள்ளே கொண்டு வந்து மூணு ஃபார்மேட்டுக்கும் அவர் வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இந்த மூணு ஃபார்மேட்டுக்கும் கேப்டனாக இருந்துட்டு ஒரு பிளேயர் வந்து பேட்டிங்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்காத ஒரு காரியம். இதற்கு முன்னாடி ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் அந்த மாதிரி பல சிக்கல்களை வந்து சந்திச்சாங்க. நம்ம மூணு ஃபார்மேட்டுக்கும் கேப்டனாக இருந்து அவர் வந்து ஒரு செஞ்சுரி அடிக்கிறது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். கில்னால அது வந்து அது பண்ணுறதும் கஷ்டம். ஏன்னா கில்லை பொறுத்த வரைக்கும் ஓடிஐக்கு அவர் வந்து ஓகே, பொறுமையாக ரன்கள் சேர்ப்பார், ஆடுவார். டெஸ்ட்டுக்கு அவர் வந்து ஓகே. பட் டி டுவெண்ட்டி அப்படின்னு வரும்பொழுது இப்போ மேட்ச் வந்து ரொம்ப மாறிடுச்சு. ஒரு பிளேயர் வராரு, ஒரு பத்து பால் பிடிக்கிறாரு, அந்த பத்து பாலில் இருபது ரன் முப்பது ரன் அடிக்கிறாரா அது போதும், அதுதான் தேவைப்படுது. இத்தனைக்கும் ஐபிஎல் வேறு இருக்குது. அப்போ ஐபிஎல்லில் வந்து மற்ற கண்ட்ரி பிளேயர்ஸ்லாம் இந்தியாவில் வந்து நல்லா ஆடி நம்ம இந்தியன் பிச்சர்ஸ் எப்படி இருக்குது, எப்படி ஆடணுங்கிறத கற்றுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் மற்ற கண்ட்ரிக்கு அது வந்து ரொம்ப ஃபேவராக இருக்குது. அவங்கள தோற்கடிக்கணும் அப்படின்னா பாலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் முதல் பந்துலேருந்தே அடிச்சு ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான் வந்து வேணும். அதுவும் கில்லு வந்து டாப் ஆர்டர், அதுவும் ஓப்பனிங் ஆடுவார். அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து ஒரு அபிஷேக் சர்மா மாதிரி ஒரு அக்ரஸிவாக வந்து ஆடணும். கில்லு வந்து அதை வந்து பண்ணலை. சமீப காலமாகவே அவர் வந்து சொதப்பிட்டு தான் இருக்கார். இத்தனைக்கும் சாம்சனை பெஞ்சில் உட்கார வச்சுட்டு கில்லை வந்து ஆட வைக்கிறாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்தான். சாம்சனுக்கு ஏதோ அப்பப்போ தான் வாய்ப்பு கிடைக்குது. டி டுவெண்ட்டியில் ஏதோ நிரந்தரமாக இடம் பிடிச்சி ஆடிட்டு இருந்தார். இப்போ கில்லை கம்பீர் உள்ளே கொண்டு வந்ததுனால சாம்சனுக்கான இடமும் வந்து போணுச்சு, கில்லும் சரியாக ஆடலை. அப்போ அந்த மாதிரி சூழலில் முதல் டி டுவெண்ட்டி கேமில் நம்ம ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் ஹார்திக் பாண்டியா, அவர் அடித்த ஃபிஃப்டி தான். அப்போ மேட்ச் முடிஞ்ச பிறகு பாண்டியாவுக்கும் நம்ம கில்லுக்கும் இடையே வந்து வாக்குவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து சாம்சனுக்கு தான் பாண்டியா சப்போர்ட் பண்ணுறாரு, ஏன் கேப்டன் சூரியகுமார் யாதவே கம்பீர் வந்து நான் சொல்கிறத வந்து கேட்க மாட்டாரு, எனக்கு கில்லு தேவையில்ல, சஞ்சு சாம்சன் தான் எனக்கு வந்து தேவை, அவரும் அபிஷேக் சர்மா ஓப்பன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கை எவ்வளவோ சொல்லியுமே கம்பீர் வந்து கேட்கல. இத்தனைக்கும் வந்து ஒரு கேப்டன் கில்லு, டெஸ்ட்டுக்கு ஓடிஐக்கு அவர் கேப்டனு, அவரை வந்து பாண்டியா வந்து அந்த மாதிரி ஹார்ஷாக நடந்துக்கிட்டதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நான் மோதல்னால நான் வந்து இனிமேல் ஆடலை, நான் பெஞ்சில் இருக்கேங்கிற மாதிரி கில் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. கம்பீரை வந்து தூக்கணும், கம்பீர் அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணுறாரு, அவர் இஷ்டத்துக்கு தான் பிளேயரை வந்து செலக்ட் பண்ணுறாரு, கேப்டன் சொல்கிறத கேட்க மாட்டாரு அப்படிங்கிற புகார் வந்து தொடர்ந்து எழுந்துக்கிட்டே வந்திருக்கு. அதனால் கௌதம் கம்பீரை வந்து தூக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அநேகமாக இந்த சீரீஸில் நம்ம டி டுவெண்ட்டியில் ஓரளவு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிட்டா ஓகே, இல்லை சொதப்பணும்னா கம்பீரை வந்து தூக்கிட்டு யுவராஜ் சிங்கை வந்து புதிய கோச்சாக வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களா. நன்றி.